Let's start with something very old. திருவள்ளுவர்கிட்ட ஆரம்பிப்போம். ஒன் பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு என் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. அறம் பொருள் இன்பம் மூணு பற்றியும் எல்லாருக்கும் தெரியும். மூணுல வந்து பொருந்தும் வழியில எப்படி பொருளை நிறைய சேர்க்கிறாங்களோ அவங்களுக்கு மற்ற ரெண்டும் கிடைச்சிரும்னு வள்ளுவர் சொல்றாரு. எவ்வளோ மாடர்னாக இருக்கு பாருங்க திங்கிங், எவ்வளோ நாள் முன்னாடி சொன்ன ஒரு விஷயம். ஸோ எல்லாருக்குமே நமக்கு வேணும். We want to create wealth. நம்மளுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை ஏற்றணும்னு நினைக்கிறோம், இன்னும் நிறைய செய்யணும்னு நினைக்கிறோம், லைஃப்பில் மெட்டீரியலாக ரிச் ஆகணும்னு நினைக்கிறோம். இதுக்கெல்லாம் we need a road map, we need a method. அதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு வெஹிக்கிள் வேணும். இன்னைக்கு இங்கே வரீங்கன்னா ஒரு வெஹிக்கிள் ஏறி தானே எல்லாரும் வந்திருக்கீங்க. அந்த மாதிரி வெல்த் கிரியேஷனுக்கு ஒரு வெஹிக்கிள் இருக்கணும். அந்த வெஹிக்கிள் தான் சொத்து வகைகள். ஸோ சில பேருக்கு நான் ரியல் எஸ்டேட் தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு அதுதான் வெஹிக்கிள். நான் வந்து நகை கடையில் போய் சிட்டு கட்டி ஜுவல்ஸ் தான் வாங்குவேன், அதுதான் என்னுடைய சேவிங்ஸ்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு அது வெஹிக்கிள். ஃபிக்ஸட் டெபாசிட் மட்டும்தான் பண்ணுவேன், வேற எதுவும் நான் செய்ய மாட்டேன்னு சொல்லுவாங்க, அது அவங்களுக்கு வெஹிக்கிள். நான் ஷேர்ஸில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்காங்க, அவங்களுக்கு அது வெஹிக்கிள். முக்கியமாக இதில் என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே இதில் எதை வேணால் சூஸ் பண்ணக்கூடிய ரைட்டும் இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ எந்த வெஹிக்கிளில் வேணால் நீங்கள் போகலாம். ஒரே வெஹிக்கிளில் போகணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒரு வெஹிக்கிளையும் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். ஒரு ஒரு வெஹிக்கிளையும் நீங்கள் எவ்வளோ ட்ராவல் பண்ணணுங்கிற அந்த ஒரு சாய்ஸும் எல்லாருக்கும் இருக்குது. அந்த சாய்ஸ் நம்ம எப்படி பண்ணுறோங்கிறது தான் அசெட் அலோகேஷன் நம்ம சொல்றது. ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம பேச போகிறது வந்து ஈக்விட்டியை பற்றி தான். ஸோ ஈக்விட்டி அப்படிங்கிறது அது வந்து ஒரு ஃபெராரி மாதிரி. Okay, or it's like a very powerful vehicle. நீங்கள் வாங்கக்கூடிய பல்சர் மாதிரி ஆர் டியூக் மாதிரி, ரைட்? ஈக்விட்டிங்கிறது வந்து ரொம்ப பவர் உள்ள ஒரு அசெட். அதுக்கு வந்து அந்த கெப்பாசிட்டி கொஞ்சம் மற்றதோட கொஞ்சம் அதிகம். அப்போ அதை வந்து நம்ம எப்படி கையாளணுன்றதுல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஈக்விட்டி அப்படின்ற அந்த வெஹிக்கிளை ஓட்டுறது ரொம்ப ஈஸின்ற ஒரு ஃபீலிங் வந்துருச்சு. பட் 10 வருஷத்துல 7 வருஷம் ரிட்டர்ன் இல்லாமலாம் நாங்கள் பார்த்துருக்கோம். சைக்கிளில் ஒன்றுமே இருக்காது. உங்கள் போர்ட்ஃபோலியோ அதே இடத்துல இருக்கும். 5 வருஷம் 7 வருஷம், 8வது வருஷம் ஒரு டபுள், 9வது வருஷம் ஒரு டபுள், 10வது வருஷம் ஒரு டபுள், 11வது வருஷம் மறுபடியும் -40%. இந்த வரலாறே தெரியாதவங்க தான் நிறைய பேர் இன்னைக்கு மார்க்கெட்ல இருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, 10 வருஷம் ஆவரேஜ் ரிசல்ட்டை பார்த்துட்டு 10 வருஷம் இருந்தா இதை பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இதை வந்து இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓகே, மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கிற சிஐஓவே சொல்றாங்க, எனக்கு எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறதுன்னு எனக்கு புரியல, அவங்களுக்கு வந்து எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த கடந்த 2 ஆண்டுகள் வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதுதான் ஃபார் எவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அந்த கான்டெக்ட்ல கொஞ்சம் ஈக்விட்டியை திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுதான் இன்னைக்கு நம்ம ட்ரை பண்ண போறோம். ஈக்விட்டியில இன்வெஸ்ட் பண்ணணும்னா Equity Research பண்ணாம பண்ணக்கூடாது. இது எனக்கு 1990ல சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். நான் மார்க்கெட்டுக்கு வரேன், என்கிட்ட ஒரு 3000 ரூபாய் இருக்கு, 3000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண போறேன். 3000 ரூபாய் இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்றவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க, டமால்னு போய் ஒரு வீடியோ பார்த்துட்டு ஷேர் வாங்கிடுவீங்க. எனக்கு என்ன சொல்லப்பட்டதுன்னா, முதல்ல இந்த பேலன்ஸ் ஷீட்டை படி, இன்னும் 2 படி, அதுக்கப்புறம் எதில் இது 3ல எது பெட்டர்னு நீ டிசைட் பண்ணி வாங்குன்னு சொல்லிட்டு. எனக்கு பண்ண தெரியல. ஃபர்ஸ்ட் நான் ஒரு இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட் பர்சன், திடீர்னு என்கிட்ட பேலன்ஸ் ஷீட்டை கொடுத்த படினா நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு ஒன்றும் புரியல. ஆனா அந்த Equity Research அப்படிங்கிறதுனுடைய பேசிக் ரிக்குவயர்மெண்ட் வந்து எனக்கு டே 1ல நான் 1 ரூபாய் இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அது என்ன பண்ணிச்சுன்னா, தெளிவான சிந்தனையை ஏற்படுத்தணுன்ற முக்கியத்துவத்தை என் மைண்ட்ல கொடுத்தது. ரெண்டாவது, இது பண்ணதுக்கு அப்புறம் தான் இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ங்கிற பட்சத்துல யாரோ சொல்றதை வாங்குறது அப்படிங்கிற அந்த ஒரு கல்ச்சர் இருக்கு பாருங்க, அது மைண்டுக்குள்ள வரவே விடல. அது இன்னை வரைக்கும் எனக்கு வந்து ரொம்ப கம்மி. இன்னொருத்தரோட ஐடியாவை வந்து நம்ம அக்செப்ட் பண்றதுங்கிறது நிறைய வேலை பண்ண போனதான் நம்ம அக்செப்ட் பண்ணணுன்றது என்னுடைய, நம்ம அந்த வேலையை பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் அதை ஏற்றுக்கணுன்ற அந்த மைண்ட் செட்டை வந்து எனக்கு வந்து 33 வருஷம் முன்னாடி எனக்கு வந்தது. அன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல வர டிப்பு பார்த்துட்டு ஷேர் வாங்குறது ரொம்ப சர்வசாதாரணம். ஓகே, அது வந்து நிறைய பேருக்கு காலப்போக்கில் க்ரூட் ஆயிடுச்சு. ஆனால் அதே க்ரூட்னஸ் வந்து இன்னைக்கு யூடியூப்லயோ ட்விட்டர்லயோ நடக்குது. Okay, so the same crudity in investing வந்து இன்னைக்கு இருக்கு. ஆனால் தெளிவான சிந்தனையை இல்லாம நீங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது ஷேர்ஸ்லங்கிறதா என்னோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அந்த தெளிவான சிந்தனை இல்லாம உங்களால ஒரு ஷேரை வாங்க முடியாதுன்னா நீங்க நேரடியாக ஷேர்ல இன்வெஸ்ட் பண்றதை கொஞ்சம் நாளைக்கு தள்ளி போட்டுட்டு அந்த சிந்தனையை உருவாக்கிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு 33 இயர்ஸ் முன்னாடி சொல்லி கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். ஓகே, இன்னைக்கு இன்னும் காம்ப்ளிகேட்டட் வேர்ல்டு, இன்னைக்கு அது இன்னும் அத்தியாவசியம்ன்றதான் என்னோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அந்த தெளிவான சிந்தனையை கொடுக்கக்கூடியதான் Equity Research. ஓகே, இந்த சிந்தனை என்னென்ன பதில்களை சொல்லணும், I mean what are the things that you must understand. எங்க முதலீடு செய்யலாம்? ஓகே, இப்போ வந்து ஒரு அடிஷ்னல் ரெக்குவயர்மெண்ட், எந்த நாட்டில், அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, ஜப்பான்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா, சைனால இன்வெஸ்ட் பண்ணலாமான்ற ஒரு ஆடட் டைமென்ஷன் இருக்கு. ஆனா ஃபார் the moment இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு அசியூம் பண்ணிட்டு இந்தியாவில் எங்க இன்வெஸ்ட் பண்ணலான்ற ஒரு கேள்வியை நம்ம இப்போ எழுப்போம். எங்க இன்வெஸ்ட் பண்ணலாம்? எங்க பொருளாதார வளர்ச்சி அதிக தாக்கத்தை ஏற்படுத்துமோ, எங்க பொருளாதார வளர்ச்சியினால அதிக பயன்கள் உருவாகுமோ, எங்க நிறுவனங்கள் வந்து பொருளாதார வளர்ச்சி மூலமாக அதிக பயனை அடையுமோ, எங்க அந்த பயன் வந்து எளிதாக வந்து முதலீட்டாளர்களை வந்து சென்றடையுமோ அங்க முதலீடு செய்யலாம். என்ன சார் இவ்வளவு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ரோடு போடுற கம்பெனி, இந்தியா ஃபுல்லா ரோடு போடுறாங்க, ரோடை ஓன் பண்ண போறாங்க. ஓகே, இந்த கம்பெனியில் நான் இன்வெஸ்ட் பண்றேன்னு வச்சுப்போம்.
இந்தியாவுக்கு சாலைகள் அத்தியாவசியம். இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கான பிரைமரி டிரைவர் என்னை பொறுத்த மட்டும் ரோட்ஸ் தான். நீங்க ரோடு போட்டு if people goods can move faster, that itself will create so much efficiency and that creates markets. So road இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஸோ ரோடுங்கிறது இந்தியன் எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். நீங்கள் சைனா ஸ்டோரி போய் பார்த்தீங்கன்னா அவன் போட்ட ரோடு டேட்டாவை பாருங்க, உங்களுக்கு கண்ணு வெளியே வந்துடும். அந்த மாதிரி அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரோடு கம்பெனி அப்படின்னு நான் சொல்றேன் ஒரு எக்ஸாம்பிள். ஆனால் ரோடு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணாக்கா, ஒரு ரோடு போட்டாக்கா அந்த ரோடுக்கு போட்ட காசை எடுக்கிறதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகும்? அது ரோடு போட்டவனே போட்ட அன்னைக்கே தப்பா எடை போட்டிருக்கான். அதனால என்ன ஆகுதுன்னா ரோடு போட்ட கம்பெனி எல்லாம் திவால் ஆயிடுது. 2001ல இருந்து 2010 வரைக்கும் ரோட்ல இருந்த ஒரு கம்பெனி கூட இன்னைக்கு வந்து ஒரு நல்ல நிலைமையில இல்லை, எல்என்டியை தவிர. அவங்களும் அந்த Business விட்டு எப்படி வெளியே வரலான்னு பார்த்துட்டு இருக்காங்க, இந்த சொத்துக்கள் எல்லாம் வித்துட்டு. ஸோ ரோடு ஓனிங் கம்பெனிஸ் Economic தேவைன்னாலும் அங்க நீங்க முதலீடு செய்ய முடியாது. ஓகே, அடுத்தது டேட்டா. நம்ம எல்லாருமே டேட்டா இல்லாம வாழவே முடியாது, ரைட்டா? Indian per capita consumption of data வந்து கூடிக்கிட்டே போகுது. ஆனா உங்களுக்கு டேட்டா கொடுக்குற கம்பெனிஸ் பணம் பண்றாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கதறாங்க. சுனில் மிட்டல் சொல்றாரு, என்னோட ஆவரேஜ் ரெவன்யூ பர் யூசர் இப்பதான் 200 ரூபாய் தாண்டி இருக்கு, ஆனா எனக்கு 300 ரூபாய் இருந்தாதான் இந்த Business சரியா வரும்னு. முகேஷ் அம்பானி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறார், ரைட்? இது போட்டி சூழல் குறைஞ்ச பிறகு கூட உங்களுக்கு தேவையான ஸ்பீடை கொடுத்தும் கூட, உங்களுக்கு தேவையான டேட்டா பேக்கை கொடுத்தும் கூட இந்த தொழில் இருக்கிற நிலைமை. ஸோ தொழில் நல்லா பண்ணுது, ஆனா முதலீட்டாளர்களுக்கு எப்போ அது டிரான்ஸ்லேட் ஆகுன்றது தெரியாத போது இன்வெஸ்ட் பண்ணலாமா? பண்ணலாமா? அப்ப அது எப்போ ஆகுன்றதை நீங்க கணிக்கணும். எப்ப இந்த காலம் மாறும், எப்ப இந்த சுச்சுவேஷன் மாறி அந்த தொழில் வந்து நல்லா பண்ணுன்றது. நான் சொன்ன ரெண்டு உதாரணங்களை வந்து நீங்க எங்க வேணா பொருத்தி பார்க்கலாம். ஓகே, இந்த தொழில் நல்லா பண்ணும், ஆனா இது வாடிக்கையாளர்களுக்கு செய்யக்கூடிய நன்மையை முதலீட்டாளர்களுக்கு செய்யுமான்றதுதான் Equity Research உங்களுக்கு கொடுக்க வேண்டிய விடை. ஓகே, அதுக்கு அடுத்தது ஏன் முதலீடு பண்ணணும்? உங்ககிட்ட ஒரு 10 தொழில் இந்த மாதிரி கிடைச்சிரும், 10 இண்டஸ்ட்ரீஸ் இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ். ஓகே, இந்த இண்டஸ்ட்ரி நல்லா பண்ணும், பேங்க் நல்லா பண்ணும், அப்புறம் வந்து கெமிக்கல்ஸ் நல்லா பண்ணும், சிமெண்ட் நல்லா பண்ணும், ஸ்டீல் நல்லா பண்ணும், ஏவியேஷன் நல்லா பண்ணும், அப்புறம் வந்து தீம் பார்க்ஸ் நல்லா பண்ணும். இந்த மாதிரி 10-20 தொழில் உங்களுக்கு வந்துடுது. எல்லாம் நல்லா பண்ணும். ஐடிசி எல்லாரும் சிகரெட் பிடிப்பாங்க, எல்லாரும் குடிப்பாங்க, லிக்கர் கம்பெனி நல்லா பண்ணும், என்னைக்கு இருந்தாலும் குடிப்பாங்க, என்னைக்கு இருந்தாலும். இப்படியெல்லாம் நீங்கள் லாஜிக்கெல்லாம் போடுவீங்க. இந்த கம்பெனிலாம் நல்லா பண்ணும் நீங்கள் முடிவு பண்ணுறீங்க. அந்த கம்பெனி ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு பெனிஃபிட் பண்ணக்கூடிய கம்பெனிஸ்னு கூட உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியுதுன்னு வச்சுப்போம். அப்போ கூட ஏன் முதலீடு பண்ணணுன்ற அந்த கேள்வி மறுபடியும் வருது. ஏன் வருதுன்னாக்கா, நிறுவன மதிப்பு ஏற்கனவே அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு பயன் கிடைக்காது. அந்த நிறுவனம் நல்லா பண்ணக்கூடிய அந்த காலகட்டத்தில் அந்த பையனை ஏற்கனவே முதலீடு செஞ்சவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. நீங்க இன்னைக்கு வரக்கூடிய நேரம் வந்து உங்களுக்கு சாதகமா இல்லை அப்படிங்கிறது தான் பேசிக் பாயிண்ட். அப்ப நீங்க முதலீடு செய்யணும்னா நீங்க முதலீடு செய்யக்கூடிய தருணத்தில் இருந்து அந்த நிறுவனம் வந்து உங்களுக்கு பயனை தரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கணும். அந்த நிறுவனம் பயனை தரக்கூடிய இடத்தில் இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு வந்து அந்த பெனிஃபிட் வரும். ஏன் முதலீடு செய்யணும்? Only if the company can give you the investor benefit from the time you invest. ஏற்கனவே அந்த பெனிஃபிட்டை இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்டர்ஸ் கொடுத்துட்டாங்க, மதிப்பு கூடி போச்சுன்னா உங்களுக்கு அந்த பெனிஃபிட் வராது.
மார்க்கெட் கேபிட்டல் அதிகமாக இருக்கிறது சொல்றீங்களா சார், இல்லை?
மதிப்பீடு. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு வந்து 100 PE இருக்கு. நிறைய கம்பெனி, பெயிண்ட் கம்பெனி, பிடிலைட், இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்கு. நீங்க இதுல வந்து நிறைய கம்பெனிஸை சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக கெமிக்கல்ஸ்ல இருக்கு, நிறைய இடத்துல இருக்கு. 100 PEங்கிறது சர்வசாதாரணம். டைட்டன் கூட இருக்கு அந்த மாதிரி. அந்த வகையில் இதே சூழ்நிலை 2000ல இருந்தது. இன்ஃபோசிஸ் இருந்தது, விப்ரோ இருந்தது, சத்தியம் கொஞ்சம் கம்மி, இவங்கெல்லாம் கொஞ்சம் அதிக மதிப்பீட்டில் இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி 100 PE ஒரு கம்பெனிக்கு இருந்ததுனாலே அதனுடைய முக்கியமான அர்த்தம் என்னன்னாக்கா, இந்த கம்பெனி பங்குகளை விற்கிறதுக்கு எல்லாருமே தயங்குறாங்கன்றதுதான் ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது. கையிருப்புல யாருக்கிட்ட இருக்கோ அவன் விற்க மாட்டேங்கிறான், வாங்குறவன் எப்படியாவது வாங்கணும்னு நினைக்கிறான். ஓகே, இதுக்கு ஆங்கிலத்துல யுஃபோரியான ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துவோம். அந்த யுஃபோரியா இருக்கும்போது நீங்க வந்து அந்த பங்கை சேஸ் பண்றீங்க. ஏன்னா உங்களுக்கு டெய்லி எங்களை மாதிரி பல பேர் சொல்லிட்டே இருப்பாங்க, நல்ல கம்பெனி, இது அந்த கம்பெனியோடைய வெர்ச்சூஸ் எல்லாம் சொல்லுவாங்க. இது இந்த மாதிரி ஒரு கம்பெனி, கதை சொல்லிகள் நான் சொல்லிட்டே இருப்பேன் திரும்ப திரும்ப. இந்த கதை சொல்லிங்கிறது வந்து எங்க பாதிக்குதுன்னா ஈக்விட்டி ரிசர்ச்சை கணக்குக்கு தான் காசு, கதைக்கு காசு இல்லை. சிம்பிளா சொல்றேன், துட்டு தான் பேசும், கதை பேசாது. இது சினிமா இல்லை, சினிமால தான் கதை எடுபடும், முதலீடுல வந்து எடுபடாது. ஸோ நீங்க வந்து அந்த அந்த கதையை கேட்டு நீங்க வாங்குறீங்க. அப்ப என்ன பண்றீங்க, மதிப்பை வந்து நீங்க ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு வாங்குறீங்க. ரொம்ப பிடிச்சிருது நமக்கு. ஓகே, அந்த மாதிரி ஒரு விருப்பு வந்து மைண்ட்ல வரும்போது நீங்க ஆக்சுவலா முதலீடு செய்யக்கூடாது, ஆனா செய்யறீங்க. நீங்க தப்பான கம்பெனியில முதலீடு பண்றீங்களா? இல்ல, ஆனா தப்பான வழிமுறையில முதலீடு பண்றீங்க. ஓகே, 2020ல இந்த தப்பு நடக்க வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு கொரோனா வந்து முதலீட்டு மதிப்பீடுகளை குறைச்சிருச்சு. நீ ஏன்னா நீங்க அதான் சொல்லுவாங்க, ஒரு அரசியல்வாதி சொன்னார், ஒரு குரங்கு வந்து கிட்ட வந்து 4 டாட்டை கொடுத்துட்டு தட்டினா கூட அவன் வாங்குற ஷேர்ஸ் எல்லாம் சரியா போயிடும், முதலீட்டாளர்கள்லாம் அவ்வளவுதான் அப்படின்னாரு. அது அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான்.
எல்லா காலகட்டத்திலையும் அந்த மாதிரி சொல்ல முடியாது. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த மாதிரி டாட் போர்டில் போட்டு ஏதாவது இங்கி பிங்கி பாங்கி போட்டால் கூட சக்சஸ் ஆகிற மாதிரி இல்லை. ஓகே, ஸோ ஏன் முதலீடு செய்யணுன்ற கேள்வியை நீங்க அவசியம் கேட்டே ஆகணும், வேற வழியே கிடையாது. இந்த கம்பெனியை இந்த மதிப்பீட்டில் நான் வாங்கணுமா, இந்த கம்பெனியினுடைய வளர்ச்சி நான் இன்னைக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பீட்டுக்கு ஜஸ்டிஃபிகேஷனை கொடுக்குமா, எனக்கு வந்து ரிசல்ட்டை கொடுக்குமா, எனக்கு லாபத்தை கொடுக்குமான்ற கேள்வியை நீங்க கேட்டுதான் ஆகணும். அடுத்த கேள்வி, எப்ப முதலீடு செய்யணும்? எப்ப முதலீடு செய்யணும்? நிறுவன மதிப்பு உங்களுக்கு சாதகமா இருக்கும்போது நீங்க முதலீடு செய்யணும். ஏற்கனவே உள்ள ஷேர் ஹோல்டர்ஸுக்கு சாதகமா இருக்கும்போது நீங்க போய் முதலீடு செஞ்சா
அந்த முதல்ல நாம ஜெயிக்க முடியும்.
நீங்க அவங்களுக்காக தான் வேலை செய்றீங்க. ஸோ மதிப்பீடு ரொம்ப அதிகமா இருக்கும்போது எல்லாருக்கும் என்ன தோணுது, ச்சே நம்ம இதை மிஸ் பண்ணிடக்கூடாது, நிச்சயமா இதை நம்ம வாங்கி ஆகணும், எல்லாரும் இப்படி சொல்றாங்க, இவர் வாங்கி இவ்வளவு பணம் பண்ணிட்டேன்னு சொல்றாரு, அதனால நம்மளும் அந்த வண்டியில ஏறணும்னு ஒரு டெம்டேஷன் வருது. அந்த டெம்டேஷனை டெஃபினட்டா ஒருத்தர் கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். எப்படி, எந்த பங்கு வாங்கணும்ன்றது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். எந்த பங்கு மதிப்பீட்டு அளவில் வளர்ச்சியை ஜஸ்டிஃபை பண்ணக்கூடிய அளவில் இருக்கோ அந்த பங்குகளை தான் வாங்கணும். எல்லா பங்குகளையும் வாங்க முடியாது. ஓகே, அது ரொம்ப முக்கியமான ஒரு டெசிஷன். இந்த டெசிஷன் வந்து ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெசிஷன் இல்லைன்னா நீங்க வந்து ஃபெயில் ஆயிடுவீங்க. இந்த டெசிஷன் எடுக்கிறதுக்கு Equity Research ரொம்ப ரொம்ப அவசியம். இவென்ச்சுவலி Equity Research வந்து டெசிஷன் மேக்கிங் டூல் தான். ஆப்பர்ச்சுனிட்டி ஐடென்டிஃபை பண்றது வந்து இன்னைக்கு கடினம் இல்லை. இங்க இருக்கிறவங்க எல்லார்ட்டையும் ஒரு பேப்பரை கொடுத்துட்டு ஒரு 20 இண்டஸ்ட்ரி எழுதுங்க, டாப் 10 கம்பெனி, டாப் 2 கம்பெனிஸ் இன் 20 இண்டஸ்ட்ரி எழுதுங்கன்னா 40 கம்பெனியை நீங்க ஒரு பேப்பர் கொடுத்தா 1 ஹவர்ல எல்லாருமே எழுதிருவீங்க, கூகுள் பண்ணுவீங்க, தேடி எடுத்துருவீங்க, முடிஞ்சு போச்சு. ஆனா இந்த 40 கம்பெனியில 8 கம்பெனியை இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னாக்கா பிரச்சனை வருது. அந்த 8, 10, 20 நீங்க இன்வெஸ்ட் பண்ணி ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணி நீங்க வந்து நல்ல ரிட்டர்ன் பண்ணணும். அந்த ரிட்டர்ன் முதல்ல இண்டெக்ஸை பீட் பண்ணணும், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரி பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும். அப்பதான் உங்க இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மீனிங்ஃபுல்லாக இருக்கும். இது Equity Research இல்லாமல் பண்ணவே முடியாதுங்க. நான் எழுதி கொடுக்குறேன். என்னால் 33 வருஷம் முன்னாடியே இது பண்ண முடியல, இன்னைக்கு நிச்சயமா பண்ண முடியாது உறுதியா. நீங்க இன்னும் 10,000 யூடியூப் சேனல் வச்சுக்கோங்க, 20,000 ட்விட்டர் ஹேண்டில் வச்சுக்கோங்க, எல்லாரும் எல்லா கம்பெனியும் எக்ஸ்பிளைன் பண்ணட்டும் பயங்கரமா. It will only confuse you. You must know how to make up these decisions, and only equity research can teach you that.